லாஸ்ட் 6 months த்ரெட்மில்ல ஒரு அரை மணி நேரம் நான் ரெகுலராக நடக்க ட்ரை பண்ணுறேன். ஸோ பல வருஷத்தோட முயற்சி. ஸோ லாஸ்ட் 6 months நடந்தது. நான் ஒரு அரை மணி நேரம் இந்த ஒரு நடைப்பயிற்சியில நான் வந்து த்ரெட்மில்ல நடந்ததுனால எனக்கு என்னென்ன பலன்கள் கிடைச்சது, பொதுவாக மனிதர்களுக்கு என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதை உங்ககிட்ட சொல்றேன். ஹார்ட் ரேட் வந்து கிட்டத்தட்ட ரெஸ்டிங் ஹார்ட் ரேட், நம்ம சும்மா நார்மலாக இருக்கும்போது நம்மளோட ஹார்ட் ரேட் வந்து 5 to 10 beat per minute வந்து ரெடியூஸ் ஆகுது. நம்ம கெட்ட கொலஸ்ட்ராலோட அளவு வந்து குறைஞ்சு நல்ல கொலஸ்ட்ராலோட அளவு வந்து இன்க்ரீஸ் ஆகுது. பிளட் ப்ரெஷர் வந்து 5 to 8 mmHg அளவுக்கு ப்ரெஷரோட லெவல் வந்து ரெடியூஸ் ஆகுது. இது 3 months வந்து பண்ணும்போது ஹார்ட்டோட கார்டியாக் மசில்ஸ் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகுது. பம்பிங் வந்து நல்லாவே சர்க்குலேஷனை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறது. இது ஓவரால் ஹார்ட்டுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம ஹார்ட்டை வந்து நடைப்பயிற்சி பாதுகாக்குது. ரெண்டாவதா HbA1cன்னு ஒரு லெவல் இருக்கு, 3 மாசத்தோட சுகரோட லெவல். ஸோ அதை வச்சு கணிச்சிடலாம் இந்த பர்சனுக்கு சர்க்கரை நோய் இருக்கா இல்லையான்றது. 3 மாத காலம் மினிமம் ஒரு அரை மணி நேரம் நம்ம நடக்கும்போது நம்மளோட HbA1cயோட லெவல் 0.5 இருந்து 1% வந்து ரெடியூஸ் ஆகுது. அது ரொம்ப பெரிய அளவு. ஸோ ஒரு சர்க்கரை நோயாளிக்கு ஒரு 7, 8, 9 அப்படின்னு போயிடுச்சுன்னா சர்க்கரை நோயோட வீரியம் அதிகமா இருக்குன்னு அர்த்தம். 6.4க்கு கீழே நார்மல் அப்படின்னு அர்த்தம். இது வந்து ஒரு நல்ல பலன். சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கும் இல்ல வருமா அப்படின்ற பயப்படுறவங்களுக்கும் நடைபயிற்சி ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். கார்டிசால் என்ற ஸ்ட்ரெஸ் ஹார்மோனை ரெடியூஸ் பண்ணுது நம்ம நடக்கும்போது. ஸோ அதே மாதிரி செரோட்டோனின் என்ற ஹாப்பி ஹார்மோன்ஸை இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இதன் மூலம் நமக்கு மனதளவில் வந்து சில மாற்றங்களை வந்து நம்ம உணர முடியும். ஸோ ஒரு ரிஃப்ரெஷ்டான ஒரு ஃபீலிங்ஸ் நமக்கு கிடைக்கும், ஒரு ரிலாக்ஸான ஒரு ஃபீலிங்ஸ். பல ஸ்ட்ரெஸ்கள் வந்து ரெடியூஸ் ஆகும், மைண்ட்ல இருக்கிற ஸ்ட்ரெஸ் ரெடியூஸ் ஆகும், ஆன்சைட்டி, மனப்பதட்டம் அண்ட் டிப்ரெஷன்ஸ் நல்ல சேஞ்சஸ் நமக்கு தெரியும். நைட் வந்து ஒரு நல்ல ஸ்லீப் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஒரு 6 months கண்டினியூஸாக நடந்தோம்னா bone mineral density 3 to 5% improvement ஆகுது. போனோட மினரல் டென்சிட்டி நல்லா இருந்தால் தான் போன் ஈஸியாக பொடியாது, ஈஸியாக உடையாது. கிட்டத்தட்ட ஆக்சிஜனோட இன்டேக் வந்து 10 to 20% increase ஆகுது. நல்ல ஆக்சிஜன் அப்டேக் இருந்தால் தான் பிரெயின் ஆக்டிவா இருக்கும், ஹார்ட் ஆக்டிவா இருக்கும், லிவர் ஆக்டிவா இருக்கும். எல்லா ஆர்கான்ஸும் நல்ல விதத்துல செயல்படுறதுக்கு ஆக்சிஜனோட பங்களிப்பு ரொம்ப தேவை. எனக்கு முக்கியமா நான் உணர்ந்தது, ஸோ நான் இந்த லாஸ்ட் 6 months ஏற்பட்ட எனக்கு வெயிட் லாஸ் தான். ஸோ சராசரியா வந்து 120ல இருந்து ஒரு 150 கலோரிஸ் வரைக்கும் உங்க உடம்புல இருந்தும் ரெடியூஸ் ஆகும். ஸோ அது வந்து இன்னும் ஒரு குறிப்பிடத்தக்க அம்சம். ஸோ எனக்கு பர்சனலா வெயிட்டை வந்து மேனேஜ் பண்றதுக்கு நல்ல விதத்துல ஹெல்ப் பண்ணிச்சு. தேவையில்லாத கொழுப்புகள் வந்து கலோரிஸா வெளியில பேன் ஆகும்போது பாடியோட ஸ்ட்ரக்சர் அண்ட் போஸ்டர் வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். நடைபாவனையிலே நமக்கு தெரியும் பாடியில வந்து நம்ம நடக்கிறதுனால ஏற்படுகிற சேஞ்சஸ். ஸோ அது நான் பர்சனலாக உணர்ந்தேன். ஸோ வெயிட் ரிடக்ஷன் பிளஸ் பாடியோட போஸ்டர் சேஞ்சஸ் நல்லா தெரியும். மீதி உள்ளதெல்லாம் பாடிக்கு உள்ள ஏற்படுறது. அது வந்து நமக்கு ஒரு பிளட் டெஸ்ட் எடுக்கும் போதோ டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியும், மற்ற நேரங்கள்லாம் தெரியாது. ஒரு இது ரெண்டும் நமக்கு நல்ல விதத்துல பர்சனலாக உணர முடியும். நன்றி.